நாளை விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் சொல்ல வேண்டிய விஷ்ணுவினுடைய பனிரெண்டு திருநாமங்களை அறியலாம். ஓம் ஸ்ரீ ஹராய நமக, ஓம் ஸ்ரீ கேசவாய நமக, ஓம் ஸ்ரீ பத்மநாபாய நமக, ஓம் ஸ்ரீ வாமனாய நமக, ஓம் ஸ்ரீ வேதகர்ப்பாய நமக, ஓம் ஸ்ரீ மதுசூதனாய நமக, ஓம் ஸ்ரீ வராகாய நமக, ஓம் ஸ்ரீ வாசுதேவாய நமக, ஓம் ஸ்ரீ புண்டரிகாட்சாய நமக, ஓம் ஸ்ரீ ஜனார்த்தனாய நமக, ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமக, ஓம் ஸ்ரீ ஸ்ரீதராய நமக. இந்த பனிரெண்டு திருநாமங்களை நாளை விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் சொல்லி விஷ்ணுவை வழிபட அனைத்து வித நன்மைகளையும் நாம் அடையலாம். அனைவரும் இந்த திருநாமங்களை சொல்லி காலை பத்தரை மணிக்குள் விஷ்ணுவை வழிபட மிகவும் சிறப்பு.